சார், வீட்டு வீட்டுக்கு பைப்பு போட்டிருக்காங்க, தண்ணியே வரல சார். அங்கிட்டு காடு கரையெல்லாம் தண்ணி போகுது, கட்டுறது வேலைக்கெல்லாம் தண்ணி போகுது சார். எங்கள் தெருவில் அறவே தண்ணி இல்லை சார். பள்ளிக்கூடத்து புள்ளைய கூட போக முடியாமல் அந்த நிற்கிதுங்க பூரா. கக்கு சில்லா வீட்டுக்கு பைப்பு போட்டிருக்காங்க சார், தண்ணியே வரல சார்.
ஏன்
அறவே தண்ணி வருதில்ல. பூரா பள்ளிக்கூடத்து பிள்ளைய கூட போக இல்லாமல் நிற்கிறாங்க. இந்த வாருங்க எப்படி நிற்கிறாங்க. பொம்பளை உள்ளே வேலை பார்த்தா தான் சாப்பாடு. எங்களுக்கு எதுவுமே கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. வீட்டு வீட்டுக்கு பேருக்கு பைப்பை மட்டும் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. தண்ணியும் அறவே வரலை. நாங்களாம் நொண்டி எங்கிட்டு போய் தண்ணி எடுக்கிறது? சாக வேண்டியதான். தண்ணி இல்லாமல் அத்தியில் பிடிச்சிக்கிட்டு சாக வேண்டியதான், வேறு வழி இல்லை எங்களுக்கு.
வேறு இடத்துல போட்ட தண்ணியெல்லாம் வருதாம்மா?
வரலை, எந்த லெக்குலையுமே வரலை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. காடு மேட்டுக்கெல்லாம் தண்ணி போகுது, கறி மூட்டத்துக்கெல்லாம் தண்ணி விடுறாங்க. ஆளே இல்லாத ஊருக்கெல்லாம் தண்ணி போகுது, டெய்லி தண்ணி போகுது. எங்களுக்கு தண்ணியே இல்லை. நாங்கள் இருக்கோம் 2000 பேருக்கு மேலே இருக்கோம். பிள்ளைங்க குட்டி மாந்தா கிடக்கம் தண்ணி இல்லாமல். எங்களுக்கு உதவி செய்யுங்க, தண்ணி விடுங்க. மொதல்
பைப்பு போட்டிருக்காங்களாம்மா? ஒரு
பைப்பு போட்டிருக்காங்க, வீட்டு வீட்டுக்கு பைப்பு போட்டிருக்காங்க. எந்த இதுவுமே இல்லை. போட்டது தான் தோசமாக இருக்கு. இன்னும் தண்ணியே வரல பைப்பில். நாங்கள் பிடிக்கவே முடியலை. நான்லாம் நொண்டி எங்கே போய் பிடிக்க தண்ணி?
வேறு ஊர்லாம் தண்ணி
வேறு ஊர்லாம் தண்ணி வருது, எல்லா ஊர்லேயும் தண்ணி வருது. ஆள் இல்லாத ஊரில் கூட போய் தண்ணி போகுது. இங்கே மட்டும் தண்ணி வரல. இப்போ 2000 பேருக்கு மேலே நாங்கள் குடியிருக்கோம். பள்ளிக்கூடத்து புள்ளைய கூட போக முடியாமல் நிற்கிதுங்க தண்ணி இல்லாமல். நாங்கள் எப்படி சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது அதுகளுக்கு?
ஓ.
தண்ணி இல்லாமல் 10 ரூபாய்க்கு குடம் 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க வண்டியில் வந்து. அது முந்தினவங்க வாங்குறாங்க, பிந்தினவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. உடனே பஞ்சாயத்துக்காரங்க நாங்கள் தண்ணியே இல்லை சார். நடக்கிறவங்க அங்கிட்டு இங்கிட்டு வாங்குறாங்க காசுக்கு. நாங்கள் நடக்க முடியாத காசும் இல்லை ஒன்றும் இல்லை திரியிறோம். பார்த்து உதவி செய்யுங்க. எந்த உதவியும் இல்லை. பாத்திரம் எதுவும் இல்லை. ஒரு கல்யாண மாலை எதுவுமே கிடையாது. குடிக்கிற தண்ணியே கிடையாது. அப்புறம் எங்கிட்ட எல்லாம் கொடுக்க போறீங்க? பார்த்து செய்யுங்க எங்களுக்கு.
எவ்வளோ நாள் ஆச்சும்மா தண்ணி வருதா? எவ்வளோ?
தண்ணி வரலை, ஒரு மாதம் ஆச்சு தண்ணி வந்து. சொறு சொருண்டு வருது ஒரு பைப்பில். அது முந்தினவங்க பிடிக்கிறாங்க, பிந்தினவங்களுக்கு கிடைக்கிதில்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.